உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் ராஜ் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை இந்த மேடையில் தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நடுவர் அவர்களே, ஒவ்வொரு மனுஷனுக்கும் முக்கியமான நேரம் எது தெரியுமா? காலையில யார் முகத்துல முழிக்கிறான்றதுதான் முக்கியமான நேரம். நீங்க யார் முகத்துல முழிப்பீங்க?
நான் என் முகத்திலையும் முழிச்சுக்கிறேன். ஏன்னா இதுவரை யார்ட்டையும் முகத்தில் முழிச்சு நம்ம அவனை திட்டுவான், உன் முகத்தில் முழிச்சிட்டு போய் இது எதுக்கு வம்பு?
சார், ஒரு அம்மாவோட முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்படுறவன் அன்பானவனா உணரப்படுவான். ஒரு அப்பாவோட முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்படுறவன் அனுபவபூர்வமா உணரப்படுவான். காதல் மனைவியோட முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்படுறவன் நல்ல கணவனா உணரப்படுவான். பெத்த பிள்ளைங்க முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்படுறவன் நல்ல அப்பாவா இருக்கணும்னு ஆசைப்படுவான். தான் முகத்திலே முழிக்கணும்னு ஆசைப்படுறவன் தன்னம்பிக்கை உள்ளவனா இருக்கணும்னு ஆசைப்படுவான்.
பார்த்தீங்களா எப்படி குருட்டு அந்த திசையில் போட்டு எப்படி அடிச்சிருவார் யோகம்.
முழிச்ச உடனே தான் போனை தேடி எடுத்து முழிக்கணுன்றவன் தான் ஒரு மனுஷனாவே இருக்கணும்னு ஆசைப்படுவான். இன்னைக்கு மனுஷனோட பிறந்தாவே போன் எடுத்து பார்க்கணும் தான் ஒரு முறையாவே ஆகிடுச்சு. சார், மனுஷன் எப்படி தெரியுமா, எப்ப எந்த நேரத்துல எப்படி இருப்பானே தெரியாது. ஆனா இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும் எங்களுடைய இயந்திரத்தால. ஏன் தெரியுமா? நான் என்ன மூட்ல இருக்கேன்னு என் ஸ்டேட்டஸ் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நாலு ஸ்டேட்டஸ் வச்சேன்னா நான் குசியா இருக்கேன்னு அர்த்தம். சாப்பாட்டு கடையில ஹோட்டல்ல உட்காந்து போட்டோ எடுத்து போட்டா பசியா இருக்கேன்னு அர்த்தம். ஸ்டேட்டஸே போடலையா பிஸியா இருக்கேன்னு அர்த்தம்.
எதுவுமே போடலையா போனை தொலைச்சுட்டான்னு அர்த்தம்.
நான் இந்த மேடையில சொல்றேன், இந்த உலகம் சுத்துறது நின்று போயிட்டா என்ன பண்ண போறோன்ற ஒரு பெரிய பயம் எனக்கு அப்பப்ப வரும். உலகம் சுத்துறது திடீர்னு நின்றுச்சுன்னா என்ன பண்றது? எனக்கு இப்ப நம்பிக்கை வந்துருச்சு.
இறங்கி தள்ளி விட வேண்டியதான்.
அதுக்கு தான் அந்த மூணு பேர் இருக்கு.
ம் ம்
அந்த மூணு பேர் நல்லா உருட்டுறாங்க. இந்த உருட்டெல்லாம் கொண்டு போய் உலகத்தையே உருட்டி விட்டுறலான்ற ஒரு நம்பிக்கை இந்த மேடையில தாங்க வருது. உருட்டிலேயே மகா உருட்டு என்ன உருட்டு தெரியுங்களா? இந்த இயற்கை வைத்தியம், இயற்கை சார்ந்த அறிவியல். நம்ம கூடலாம் நிறைய பேர் பயணம் பண்ணுவாங்க. டீ கடைக்கு போனா கூட நம்ம டீ பால் அவரு கிரீன் டீ போட்டு கொடுங்க. நம்மளாம் தலைவலிக்குதுன்னா ஒரு நல்ல ஆஸ்பத்திரியா போய் மாத்திரை வாங்கி போட்டு சரி பண்ணுவோம். அவரு நேரா வண்டியை கேரளா கூட்டு ஆயில் மசாஜ் பண்ணுங்க, இயற்கையை விரும்புறான். முழு போதையில வருவான், அஜினோமோட்டோ போடாம ரைஸ் கிண்டி கொடுங்கம்பா. நீ போதையை போட்டே பாது கல்லீரல் காணாம போச்சே. இப்படித்தான் இயற்கை விரும்பிகள் இன்னைக்கு இருக்காங்க. இயந்திரங்களுக்கு உயிர் இல்லைன்னு சொன்னாங்க, முற்றிலும் மறுக்கிறோம். ஏன் தெரியுமா? நம்ம எல்லார் வீட்லயும் அப்பா இருப்பாரு. அப்பா பழைய வண்டி ஒன்று வச்சிருப்பாரு. நம்ம மிதிச்சா பத்து மிதி அடிச்சாதான் அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகும். பத்து தடவை பிரேக் பிடிச்சாதான் அந்த வண்டி நிற்கும். பத்து தடவை ஹாரன் அடிச்சாதான் அந்த வண்டி ஹாரன் எழுப்பும். ஆனா அப்பா ஓட்டும் போது ஒரே கிக்கர்ல ஸ்டார்ட் ஆகும், ஒரே புடியில பிரேக் நிற்கும், ஒரே அடியில ஹாரன் அடிக்கும். என்னப்பா நான் ஓட்டினா கேட்க மாட்டேங்குது, நீங்க அடிச்சா பைக்கு சூப்பரா ஓடுது அப்படிங்கும்போது அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவார், என்ன தெரியுமா? டேய், நீ இருபத்தி நாலு வருஷமா தாண்டா என் கூட இருக்க, இந்த வண்டி முப்பத்தஞ்சு வருஷமா என் கூட இருக்குடா, எனக்கு உணர்வுகளோ இந்த வண்டியோட உணர்வு ஒன்னா இருக்குன்னு சொல்லுவார்னா, வண்டி பல நேரங்களில் நம்மோட உணர்வுகளோட இருக்கக்கூடிய இயந்திரமா இருக்குங்க. இயற்கையா ஜோசியம் பார்க்க போறதா அக்கா சொல்லி ஆரம்பிச்சாங்க. அவங்க ஜோசியம் பார்க்க போனாங்களாம். நானும் அப்படித்தான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன் சார். கடக ராசி, பூச நட்சத்திரம், லாட்ரி அடிக்க போகுது, சொர்க்கத்துல வாழ போற மாதிரி வாழ போறேன்னு சொன்னா சார். அந்த பேச்சை நம்பி இருந்தேன். சோத்துக்கே இப்போ லாட்ரி அடிக்கிற நிலைமையில வந்து நிற்கிறேன் சார்.
உங்கள் ஜோசியத்தை பார்த்து எப்படி கிடக்காம பாருங்க. இதே மாதிரி ஒரு அம்மா சாதத்தை கொடுச்சு, பார்த்து சொல்லுங்கள் சாமி. சுக்கிர திசை சூளமேடு பீளமேடு, ம் ஒன்றாம் திசை மூணு மூணு எட்டு. ரொம்ப சிரமமாக இருக்குது சாமி. எட்டாம் இடத்துலேருந்து அவன் நாளை கழிச்சாம கிளம்புறான். கொஞ்சம் சொல்லி இன்னைக்கு கிளம்ப சொல்லுங்களேன். உன்னுடைய ராசிக்கு ஒரு தடவை நீ ராமேஸ்வரம் போயிட்டு வாம்மா. சாதத்தை பிடுங்குச்சு அந்த அம்மா. என் சொந்த ஒரே ராமேஸ்வரம் தான் சாமி. அது மாதிரி எதாவது ஒன்று சொல்லி குழப்பிவிடாது. நல்லா இருந்த பையில போய் இப்படி ஆ
உங்கள் இயற்கை வாழ்க்கை மூட நம்பிக்கையை நோக்கி செல்ல செய்யும்.
ம்
ஆனால் எங்கள் இயந்திர வாழ்க்கை கைரேகை சரியில்லை என்று கவலைப்படாதே, கையே இல்லாதவனுக்கு கூட வரலாறு இருக்குன்னு சொல்ல அப்துல் கலாம் ஐயாவுடைய வார்த்தைகளை நினைவு செய்யும் சார். அவங்க என்ன சொல்றாங்க? இயந்திர வாழ்க்கையில இயற்கையெல்லாம் மறைஞ்சு போகுது. அதுவாங்க, நீங்க நல்லா பாருங்க, காலமெல்லாம் கூட இருக்கக்கூடிய மனைவி கூட சொல் பேச்சு கேட்காது. ஆனா என் போன்ல ஹே சிரி கால் மதுரை முத்து அண்ணன்னா உங்களுக்கு கால் பண்ணும். ஹே சிரி பிளேய சாங்னா அது பாட்டு போடும். அலெக்சா என்ன சொன்னாலும் கேட்கும்.
சார்.
இப்படி இயந்திரங்கள் இன்னைக்கு மனுஷன் சொல்றதை கேட்கிற அளவுக்கு வந்துருச்சுன்னா இயற்கையை தாண்டி முன்னேறிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் சார், இயற்கையை அழிப்பது இயந்திரங்கள் கிடையாது. இயற்கையில காத்து வீணாக தெரியுது, அதை எரிசக்தியாக மாற்ற முடியும்னு விண்ட் எனர்ஜியை கொண்டு வந்தது எங்களுடைய இயந்திரம். சூரிய சக்தி வீணாப்புல போகுது, அதை சோலார் மூலமா இயற்கை எரிசக்தியா மாற்ற முடியும்னு சோலார் எனர்ஜியை கொண்டு வந்தது நம்முடைய இயந்திரம். இயந்திரங்கள் என்றைக்குமே இயற்கையோடு இணைந்திருந்தால் தான் அது வெற்றியாகவே நாங்கள் பார்க்கப்படும். ஒன்றும் இல்லை சார், இப்ப ஒரு பொண்ணு என்னைக்கு நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுதந்திரமா ஒரு தெருவில் நடந்து போறாலோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம்னு மகாத்மா காந்தி சொன்னாங்கன்று நிறைய படிச்சிருப்போம். இன்னைக்கு எங்களுடைய இயந்திரம் காவல் எஸ்ஓஎஸ் ஆப்னு அந்த நடு வீதியில் நடக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை அதை டச் பண்ணா போலீஸ் அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அங்க வந்து நிற்குன்ற ஒரு உணர்வை எங்களுடைய இயந்திரம் கொடுத்திருக்கிறேன். உங்கள் இயற்கையால் கொடுக்க முடியுமா? நாங்க வந்து உறவுக்காரங்களோட கூகுளை வந்து ரொம்ப நம்புறேன். ஏன் தெரியுமா? சரியா ஒரு விஷயத்த சொன்னா கூட தப்பா புரிஞ்சுக்கிற உறவுக்காரங்களை விட நம்ம தப்பா எழுதுனா கூட கரெக்டா நம்ம என்ன தேடுறோமோ அதை கொண்டு வந்து காட்டக்கூடிய கூகுள் ரொம்ப சிறந்ததானே சார். இன்னைக்கு இயற்கை விவசாயம் விவசாயம்னு பேசுறாங்க. ஒரே ஒரு செய்தியை நான் சொல்றேன். நீங்க விவசாயம் விவசாயம்னு பேசுறீங்களே, விவசாயம் நீங்க பேசுற மூணு பேர்ட்ட கேட்கிறேன், ஒரு கட்டு நாத்துக்கு எத்தனை முடின்னு தெரியுமா?
சேறு கலக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? பரம்படிக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? வரப்பு வெட்டி அணைக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? விவசாய குடும்பத்தில் வந்து பேசுறேன். நான் வழக்கறிஞர்னு நீங்க அறிமுகப்படுத்துறீங்க, அது எனக்கு பெருமை இல்லை. நான் படித்த படிப்புகள் எனக்கு பெருமை இல்லை. இந்த மேடையில் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் பெருமை இல்லை. எதற்கு முன்பாக தெரியுமா? நான் ஒரு விவசாய வீட்டு பிள்ளை என்ற அந்த பெருமைக்கு முன்பாக இது எதுவுமே இல்லைன்னு சொன்னா, இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் குறையுதுன்னு சொல்றீங்க. ஒரு நாள் வேலை ஐநூறு ரூபா ஒரு விவசாய கூலின்னு சொன்னா ஐநூறு ரூபா இல்லைங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் கூட அறுநூத்தி ஐம்பது ரூபாய கூட நாங்க தர ஆரம்பிக்கிறோம். ஆனா வேலைக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறது தான் பெரிய பிரச்சனை விவசாயத்துல. அதை களையிறதுக்காக தான் டிராக்டர்னு பலவிதமான பொருட்களை கொண்டு வரோம். அதுவும் இல்லை சார், இன்னைக்கு எல்லாரும் விவசாயி ஆக முடியும். நிலம் இருக்கவனும் ஆக முடியும், நிலம் இல்லாதவனும் ஆக முடியும். ஏன் தெரியுமா? ஒரு காலத்துல நிலம் இருந்தா விவசாயம் பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு வீடு கட்டி வீட்டு மேல மொட்டை மாடியில கூட மாடி தோட்டம்னு வச்சு ஒரு விவசாயியை உணர வைக்க முடியும்னா எங்க இயந்திரத்தால முடியாது, உங்க இயற்கையால முடியாது சார். அரசு அதிகாரிகள் அதிகாரத்தில் இருக்கவங்க, அதிகாரத்தில் இருக்கவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை வந்து இறுக்கி பிடிக்க தான் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் நான் ஒரு மக்கள் சேவகன்னு சொல்ல வச்சது எது தெரியுமா சார்? இன்னைக்கு எல்லார் கையிலையும் போன் இருக்கு சார். எதுனாலும் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுறாங்க சார். நம்ம நேர்மையா இருந்துட்டா நமக்கு எதுக்கு சார் வம்புன்னு அந்த போனை பார்த்து லஞ்சம் வாங்குற அதிகாரி கூட திருந்தி இன்னைக்கு வாழ்றான்னு சொன்னா இயந்திரம் ஒரு மனிதனையே திருத்தி நிக்குதுல்ல சார். இப்ப வயநாடு பத்தி நல்லா சொன்னாங்க, இயற்கை சீற்றத்தால வந்துச்சுன்னு ஒரு சம்பவம் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பாட்டி நில நிலச்சரிவுல இருந்து தப்பிச்சதனுடைய பேத்தியோட அந்த தேயிலை தோட்டத்துக்குள்ள ஓடுறாங்க. அங்க ஒரு மூணு காட்டு யானை முகாம் போட்டு நிக்குது. அந்த யானையை பார்த்து இந்த பாட்டி கையெடுத்து கும்பிடுறாங்க. நானே உயிர் பொழைச்சு வந்திருக்கேன், என்னை எதுவும் செஞ்சிடாதன்னு சொல்லி அந்த யானைகிட்ட மன்றாடி கெஞ்சி கேட்கிறாங்க. அதுல ஒரு பெண் யானை கண்ணில் தண்ணி வழியுது. இது நடந்த செய்தி. அந்த பாட்டி அந்த பெண் யானையோட காலுக்கு அடியில போய் உட்கார்றாங்க. விடிய விடிய மழை பெய்தது, நிலச்சரிவு ஏற்பட்டது. ஆனால் அந்த யானை இந்த பாட்டிக்கும் பேத்திக்கும் ஒரு அரணாக நின்றது. அது மட்டும் இல்லை சார், காலையில மீட்பு படையினர் வந்து அந்த பாட்டியையும் பேத்தியையும் கூட்டிட்டு போற வரைக்கும் அந்த யானை அவங்கள பத்திரமா பார்த்துக்கிச்சுன்னு சொன்னா இயற்கை செய்ததை அதோடு நின்று விட்டது. ஆனா இயந்திரம் என்ன செஞ்சது தெரியுமா? இந்த பாட்டியையும் பேத்தியையும் போய் போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, பேட்டி கேட்கிறாங்க. இந்த சம்பவத்தை, நெகிழ்ச்சியான சம்பவத்தை சொல்லி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்களை இயற்கை இன்னும் மனிதர்களை கைவிடாமல் நேசிக்கிறதுன்னு கொண்டு போய் சேர்க்கிறது எங்களுடைய இயந்திரம் என்ற ஊடகமாக இருக்கிறது. நண்பர்களே, நம்ம திருவண்ணாமலைக்கு பக்கத்துல ஜவ்வாது மலைன்ற ஒரு மலை கிராமத்துல ஒரு சீபதின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இளம் வயது பெண், நீதிபதி தேர்வு எழுதுறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. கர்ப்பிணியா இருக்காங்க, நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்க. குழந்தை பிறந்த ரெண்டே நாள்ல அவங்களுக்கு பரீட்சை வருது. இயற்கையோடு இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, பச்சை உடம்புக்காரி வெளியே போகக்கூடாது, அடுத்த பரீட்சையில எழுதிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இயந்திரத்தோட வேலை பார்த்த அவருடைய கணவன் ஒரு ஓட்டுநர், லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டியை சரி செஞ்சு அந்த பச்சை உடம்புக்கார பொண்ணை வண்டியில ஏத்தி சென்னைக்கு கொண்டு போய் பரீட்சையை எழுத வச்சு தன்னுடைய சொந்த ஊருக்கு கொண்டாந்து நிப்பாட்டி இன்னைக்கு இளம் வயதில் ஒரு பழங்குடியினத்திலிருந்து ஒரு நீதிபதி உருவாக காரணமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது இயந்திரம் செஞ்ச சாதனை தானே. பத்து பிள்ளைங்க போத்தாங்க, இன்னைக்கு ஒரு பிள்ளைய போக்குறதுக்கு பத்து ஆஸ்பத்திரி போறாங்கன்னு நீங்க சொன்னதை நான் ஏத்துக்கிறேன். பத்து பிள்ளைய ஒரு ஊர்ல கட்டி கொடுப்பாங்க, ஒன்பது பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும், ஒரு பொண்ணுக்கு பிறக்காது. இந்த ஊரே சேர்ந்து அந்த ஒரு பிள்ளைய மலடின்னு பேர் வச்சிரும். இந்த ஒன்பது பேர் நல்லா இருக்கக்கூடிய பெருமை இந்த ஒரு பிள்ளை மலடின்னு போயிடும். இன்னைக்கு மலடி என்ற ஒரு வார்த்தை இந்த சமூகத்திலிருந்து அகற்றப்பட்டதுன்னு சொன்னால் அது இயந்திரத்துடைய சாதனை தானே சார். ஹிட்லர் கையிலையும் துப்பாக்கி கிடைச்சது, வாஞ்சிநாதன் கையிலையும் துப்பாக்கி கிடைச்சது. ஹிட்லர் கையில் கிடைத்த துப்பாக்கி ஒரு இனத்தை அழித்தது, வாஞ்சிநாதன் கையில் கிடைத்த துப்பாக்கி ஒரு இனத்தையே காத்தது என்று சொன்னால் இயந்திரங்கள் மேல பழுது கிடையாது, அதை யாரு பயன்படுத்துறாங்களோ அவங்க மேலதான் இருக்குன்னு சொன்னால் தமிழர்களுக்கும் இயந்திரத்துக்குமான ஒற்றுமை என்பது இன்னைக்கு நேற்று கிடையாது, அது சங்க காலத்திலிருந்தே வருது. வளவன் ஏவா வான ஊர்தின்னு சங்க இலக்கியத்தில் சொன்னாங்களே, பொழப்பத்து போய் சொன்னாங்களா? அது ஏரோநாட்டிக்கல் சயின்ஸ் சார். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டின்னு ஔவையார் பேசுனாங்க, நேரம் இல்லாம எழுதுறாங்களா? அது நியூக்ளியர் சயின்ஸ் சார். சேம செப்புன்னு சுடுதண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு குடுவையை சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்க் அன்னைக்கே யூஸ் பண்ணான்னு சொல்றான். அது எதுக்கு? Thermo energy. இப்படி காலம் காலமாக தமிழர்களோடு இணைந்து வரக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் என்னாலும் வாழ்க்கைக்கு நிம்மதியை தருவதுதான் என்று சொல்லி பேச வாய்ப்பு கொடுத்த அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.